அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனிதனுடைய வெற்றி எந்த தெய்வத்தை கும்பிட்டால் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது, இந்த 1 5 9 கூடியவர்கள், 1 5 9 கூடியவர்கள், இதுதான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை பேசிக்கான விதி. 1 5 9 கூடியவர்கள், 1 5 9 கூடியவர்கள் யாரோ என்ன கிரகமோ அந்த கிரகம் கேது தொடர்பு பெற, கேதுவுடைய தொடர்பு பெற்றால் அவர்கள் யாரை வணங்க வேண்டும்? 1 5 9 என்று சொல்லக்கூடிய நம்முடைய கிரகங்கள். இப்போ ஒருத்தர் என்ன சொல்லலாம்னா துலா லக்கணம்னு வைங்க. இந்த துலா லக்கணத்திற்கு 1 5 9 கூடியவர்கள் சுக்கிரன், சனி, புதன். இந்த 3 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் என்ன சொன்னான்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் சித்தர் வழிபாடு பண்ணித்தான் முன்னேற முடியும். நீங்கள் வாட்டுக்கு எங்கேயோ போய் கும்பிட்டுட்டே இருப்பீங்க, எங்கேயோ போய் கும்பிட்டுட்ருப்பீங்க. அப்போ என்ன சொன்னான்னா, எந்த ஒரு விஷயமும் ஜோதிடத்தில் ஒரு நுணுக்கம் இருக்கிறது. என்னுடைய லக்கணாதிபதி ஆகிய சுக்கிரன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் நான் 2009 வந்து சித்தர் வழிபாடு பண்ணிய பிறகுதான் நான் பெரிய வெற்றியாளனாக வருவதற்கு காரணமாக அமைந்தது. ஏன்னா அது உண்மையை தான் சொல்லணும், ஏன்னா உண்மை அதுதான். அப்போ ஒரு சித்தரை கையில் எடுத்த பிறகுதான், சித்தாகி இறந்த ஒரு நபரை கையில் எடுத்த பிறகுதான் என்னுடைய வளர்ச்சி வந்தது. அப்போ யார் ஒருவர் தன்னுடைய லக்கணாதிபதி அல்லது 5 குடையவர் அல்லது 9 குடையவர் கேதுவுடன் சம்பந்தம் பெறுகிறாரோ, லக்கணாதிபதி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 குடையவர் 5 குடையவர் கேதுவுடைய நட்சத்திரங்கள் இருந்தாலும் கேதுவுடன் சம்பந்தப்பட்டால் உங்களுடைய லக்கணத்திற்கு 1 5 9 7 கேது இருந்தால் நீங்கள் சித்தரை வழிபட்டால் ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வருவீர்கள். உயர்ந்த நிலைமைக்கு வருவீர்கள், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இதில் இன்னும் இது வந்து ஒரு ஜென்ரல் கான்செப்ட். அதுக்கடுத்து மேசம், சிம்மம், தனுசு. இந்த மேசம், சிம்மம், தனுசுவில் முழுமையான ஒரு கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிறது.
அந்த கேதுவுடைய நட்சத்திரம் மேசத்தில் அசுபதி, சிம்மத்தில் மகம், தனுசுவில் மூலம் இருக்கிறது. இந்த நபர்கள் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவர்கள், மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் போய் பிறந்தவர்கள். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குருவின் நட்சத்திரமாகிய விசாகம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் சித்தர் வழிபாட்டால் தான் உயர்ந்த நிலைமைக்கு வர முடியும். எழுதி வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. அப்போ எத்தனை நட்சத்திரம்? 12 நட்சத்திரக்காரர்கள். 12 நட்சத்திரக்காரர்கள் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மகம் அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். என்னைக்கு நீங்கள் சித்தர் வழிபாடை பண்ண ஆரம்பிக்கிறீர்களோ கண்டிப்பாக உயர்ந்த யோகமான ஒரு அமைப்புக்கு வந்துடுவீங்க. ஓகேவா? இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இது உண்மையானா 100% உண்மை. இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்த நட்சத்திரக்காரர்கள், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ஆயில்யம் ஆயில்யம் கேட்டை எது ரேவதி இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். அதுக்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனியோடைய நட்சத்திரமாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், அதாவது வந்து ரிஷபத்தில் பிறந்தவர்கள் ப்ளஸ் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதற்கடுத்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். இவர்கள் யாரை வழிபாடு பண்ணணும்? இவர்கள் யாரை வழிபடணும்? இதோடு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவர்கள் அம்மன் வழிபாடு பண்ணினால் சிறந்த யோகசாலிகளாக வந்துவிடுவார். அம்மன் வழிபாடு பண்ணினால் சிறந்த யோகசாலிகளாக வந்துடுவாங்க. ஏன்னா இது ஒரு கணக்கு இருக்குது, இது ஒரு கணக்கு இருக்குது. அப்போ மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அதற்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த. அப்போ என்னாச்சு? 12 நட்சத்திரம். 12 நட்சத்திரம் வந்துருச்சா? சுக்கிரனுடைய நட்சத்திரம் 3, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புதனுடைய நட்சத்திரம் 3, சனியோடைய நட்சத்திரம் 3, சந்திரனுடைய நட்சத்திரம் 3. அப்போ 12 வந்துருச்சா? இந்த 12 நட்சத்திரக்காரர்கள் அம்மன் வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடு பண்ணணும். இது இவர்களுக்கு பெருத்த யோகத்தை கொடுக்கும், உண்மையாக கொடுக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு மிதுன லக்கணம், மிதுன லக்கணம், அதுக்கடுத்து துலா லக்கணம், மிதுன லக்கணம், துலா லக்கணம், அதுக்கடுத்து கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் யாரை கும்பிடணும் அப்படின்னா ராகு. இதோட ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் மிதுன லக்கணம், மிதுன லக்கணம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாலக்கணம் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவங்க, கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவங்க ப்ளஸ் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காளி அல்லது துர்க்கையை கும்பிடணும். காளி அல்லது துர்க்கையை கும்பிடணும். இப்படி கும்பிட்டால் 100% என்ன நடக்கும்? கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தொடர்புகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதற்கடுத்து ஜலலக்கணம். ஜலலக்கணம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து கடகம். அப்போ கடகத்தில் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க, விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க, விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, மீன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, இந்த லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இவர்கள் யாரை கும்பிட்டால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க அப்படின்னா வந்து காலபைரவரை கும்பிடணும். காலபைரவரை கும்பிடணும். அப்போ இதுதான் கான்செப்ட், ஜோதிடத்தோடைய கான்செப்ட். இந்த ஜோதிடத்தோடைய கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ அடிப்படை பேசிக் என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், செவ்வாய் நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம், குரு நட்சத்திரம் ப்ளஸ் கேதுவுடைய நட்சத்திரம். இவர்கள் சித்தர்கள் பிடிக்கணும். மண் லக்கணத்தில் போய் பிறந்து மண் லக்கணமாகிய ரிஷபம், கன்னி, மகரம், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் ப்ளஸ் வந்து என்ன சொல்லணும் புதனுடைய நட்சத்திரங்கள் ப்ளஸ் சனியுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், இவர்கள் பூர்வம் வந்து என்ன சொல்லணும் அம்மன் வழிபாடு பண்ணணும். அதுக்கடுத்து மிதுன லக்கணம், அதற்கடுத்து என்ன சொல்லணும்னா துலா லக்கணம், கும்பலக்கணம், இவர்கள் துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், இருக்கும். அதற்கடுத்து கடகம், விருச்சிகம், விருச்சிகம், மீனம், இந்த லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பைரவர் வழிபாடு பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக, அதாவது நீங்கள் மற்ற எது வந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் என்ன வேணாலும் கும்பிட்டாலும் உங்களை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி எங்கே இருக்கிறது? என்னுடைய அமைப்புக்கே நான் சொல்கிறேன் வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு பக்கம் காளி, இன்னொரு பக்கம் சித்தர். இந்த ரெண்டு அனுகிரகம் எனக்கு கிடைச்சதுக்கான என்னுடைய ஜாதக ரீதியாக தான்.
நான் வந்து என்னுடைய லக்கணம் துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? ராகு, ராகுன்னா காளி, அதை அடிப்படையில் பிடிச்சேன். அதற்கடுத்து என்ன சொன்னான், என்னுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா மூல நட்சத்திரத்தில் உட்கார்ந்தார். சித்தரை பிடிச்ச பிறகு பெரிய வளர்ச்சி. இதே மாதிரி உங்களுடைய லக்கண அமைப்புகள் நான் சொன்ன பேசிக்கை நீங்கள் கடைப்பிடிங்க. நீங்கள் டக்குன்னு வந்து உங்களுக்கு அதோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து உடனே தெரியும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உடனே தெரியும். இது உண்மையா என்று சொன்னால் அனுபவித்தவர்கள் இன்றைக்கும் அதை வந்து கரெக்டாக அனுபவிச்சிட்ருக்காங்க. அந்த அனுபவிச்சிட்ருக்கிறவங்க வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக அதை வந்து மாற்ற முடியாது. பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லலான்னா இதை வெளியே சொல்ல முடியும். நான் சொல்கிறேன், ஏன்னா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா 100% என்ன சொல்லலாம்னா வந்து நல்லா இருப்பாங்க. அதை நல்லா இருப்பது என்ன சொன்னால் அம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து சாத்மீகமான அம்மனாக இருக்கணும். ரிஷபம் நான் சொன்ன ரெண்டாவது கான்செப்ட், மொதல் கான்செப்ட் வந்து சித்தருக்கு சித்தர், ரெண்டாவது கான்செப்ட் அம்மன், மூணாவது கான்செப்ட் வந்து என்ன சொன்னான்னா வந்து உக்கிர தெய்வம், நாலாவது கான்செப்ட் என்ன சொன்னால் பைரவர், கால பைரவர். இவர்களை நீங்கள் இந்த அமைப்பின்படி உங்களுடைய லக்கணங்கள் இருந்தால், ஏன்னா மொத இதுக்கு ரெண்டாவது இதுக்குமே வந்து என்ன சொன்னால் 24 நட்சத்திரம் கவர் ஆயிடுச்சு. பிறகு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 3 நட்சத்திரம். அது மிதுனத்துக்கு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்தவன் துலா லக்கணத்தில் போய் பிறந்த, கும்ப லக்கணத்தில் போய் பிறந்த ராகுவுடைய நட்சத்திரம். இவர்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னு வைங்க. இந்த மிதனத்திற்கு உண்டான புதனோ, துலாத்துக்கு உண்டான சுக்கிரனோ, கும்பத்துக்கு உண்டான சனியோ ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் இருந்துச்சுன்னா காளி வழிபாடை தொடாமல் வந்து வாழ்க்கை வந்து நிறைவு பெற விட மாட்டான், நிறைவு பெற விட மாட்டான். அதே சமயத்தில் இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் பிறந்து கன்னியில் பிறந்து அதற்கடுத்து மகரத்தில் போய் பிறந்து இவருடைய லக்னாதிபதி என்ன சொன்ன சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துட்டான்னு வைங்க, சாத்மீகமான அம்மனால் வந்து உயர்ந்த நிலைமைக்கு வருவீர்கள். இதெல்லாம் கணக்கு தான். இந்த கணக்கை யாராலையும் மாற்ற முடியாது. இதை நமக்கு டச் பண்ணுறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் வேணும். அந்த கடவுளுடைய அனுக்கிரகம் நம்மளுடைய தேடுதல் தான். இதெல்லாம் வந்து உண்மை, 100% உண்மை. பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி இன்னும் திரும்ப என்ன சொல்கிறேன்னா, சந்தேகம் என்பதை வந்து நீங்கள் நிறையா வந்து கண்ட நேரத்துல எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஒரு தோட்டத்தில் போய் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது, ஒரு நமக்குன்னு நிறைய வேலைகள் இருக்குது. காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சது வந்து நைட்டு 11 மணி வரைக்கும் வந்து டைட் ஒர்க்கு தான் இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஜாதகம் பார்க்க வேண்டிய வேலைகள் இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ டைம் இல்லை. அப்படி டைம் வந்து உங்களுக்கு சந்தேகத்துக்கு டைம் கொடுத்தோம்னா விடிய விடிய பேசிகிட்டு இருக்கிறதுக்காக தான் மக்கள் இருக்காங்க. அப்போ உங்களுக்கும் நல்லா என்ன மாதிரி உங்களுக்கும் வந்து என்ன சொன்னேன்னா, இயற்கையாகவே கடவுள் கொடுத்த அனைத்து பொக்கிஷங்களும் இருக்கிறது. அதை 1க்கு 2 தடவை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.